ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலான விஷயம்தான். நம்ம பியாண்ட் குளோபல் சர்வீஸில் வந்து நம்ம ஐடி ஃபைல் சம்மந்தமாக நம்ம வந்து பேமெண்ட் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அது ரிலேட்டடாக நமக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளோட பியாண்ட் குளோபல் சர்வீஸில் ஷேர் பண்ணாங்க. அதை நிறைய பேர் பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேன் கார்டு சம்மந்தமாக அதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் வந்து அந்த பியாண்டோ குளோபல் சர்வீஸ் குரூப்பு. ஸோ இந்த குரூப்பில் தான் வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த ஆடியோ மெசேஜ், இந்த மெசேஜும் இந்த வீடியோவும் அவங்க வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பேன் கார்டு வந்து இன்கம் டேக்ஸில் வந்து நம்ம வந்து அதை வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. So PAN is not registered on income tax portal, இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எப்படி பார்த்துக்கணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா இந்த பேன் கார்டை வந்து எப்படி இன்கம் டேக்ஸில் வந்து நம்ம வந்து லிங்க் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிட்டீங்கன்னா income tax S B O income tax service இருக்குங்க இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து
Okay team members.
So கீழே இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து அவங்களுடைய குரூப்பு. இதை நீங்கள் வந்து ஜஸ்ட்டு டச் பண்ணிங்க அப்படின்னா அவங்களோட சேனலில் நீங்கள் வந்து ஜாயிண்ட் ஆகிடலாம். இதோ இதுதான். ஸோ இது வழியாக நீங்கள் உங்களை அந்த குரூப்பில் போய் ஜாயிண்ட் ஆகிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த குரூப்பில் என்னென்ன அப்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த குரூப்பில் வந்துட்டோம். இந்த குரூப்பில் தான் இருக்கும். இதுதான் வந்து இந்த அப்டேஷன்ஸ். ஸோ இது சம்மந்தமாக அவங்க வந்து ஒரு வீடியோவும் போட்டிருந்தாங்க. இதுதான் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு அந்த லிங்க் இருக்குது. அந்த வீடியோவில் நீங்கள் போனீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் போனீங்கன்னா ஸோ அவங்க வந்து கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்கும். இதில் நீங்கள் கூட வந்து லாகின் பண்ணிக்கலாம். இந்த லிங்க் வழியாக உள்ளே போயிடுங்க. லிங்க் வழியாக உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை டச் பண்ணிங்க அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேன் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வேலிடேட் அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் டச் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள் பேன் வந்து இந்த இடத்துல வந்து this PAN has already been registered அப்படின்னு வரும். வேலிடேட் நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா, இன்கேஸ் இப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய பேன் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, நீங்கள் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஒருவேளை உங்களுக்கு வந்து அப்படி வரலை அப்படின்னா பேன் வேலிடேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு போகணும். ஸோ அப்படி போகும்போது இந்த இடத்துல வந்து இந்த எஸ் ஆர் நோ ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா எஸ் அப்படி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துடணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து உங்களோட last name, middle name, first name. அதாவது இதில் எப்படின்னா நீங்கள் லாஸ்ட் நேம் உங்களுக்கு ரெண்டு நேம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு நேமையுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு நேம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த லாஸ்ட் நேமில் மட்டும் உங்களோட ஒரே ஒரு நேமை மட்டுமே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே ஸ்பேஸ் விட்டுடலாம். ஸோ இங்கே அவங்க சொல்லியிருக்காங்க, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஒரு நேம் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணுங்கள். சிங்கிள் நேம் பேரண்ட் நேமோடு அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு நேமை டைப் பண்ணுங்கள். இல்லை ஒரு நேம் இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் டைப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஓகே ஆகிடும். உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட ஜெண்டர், அதுக்கப்புறம் ரெசிடென்ட் ஆர் நான் ரெசிடென்ட். அதாவது நீங்கள் கண்ட்ரியில் நீங்கள் ரெசிடென்ட்னா நீங்கள் வந்து அது கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ரெசிடெண்ட்டாக நான் ரெசிடெண்ட்டாக வாட்டுங்க கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அது அந்த செக்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டிங்க, டேட் ஆஃப் பர்த் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் வரும். ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரைமரி மொபைல் நம்பர், நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி மெம்பரில் எந்த மொபைல் நம்பர் வேணாலும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கலாம். அது கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்களோட அந்த நம்பர் யார், அவங்க பிரதரா, ஃப்ரெண்டா, ரிலேட்டிவா, ஸ்பௌஸா, பேரண்ட்டா அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த அவங்களுக்குரிய மெயில் ஐடி அதுவும் யாருதுன்னு கேட்கும். இது முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லேண்ட்லைன் நம்பர் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாம், இல்லை உங்களோட ஆப்ஷன் தான். அண்ட் கண்ட்ரி, உங்களுடைய அட்ரஸ், இது எல்லாமே கிளியராக நீங்கள் முடிச்சுட்டு அடுத்தது கண்டினியூ கொடுக்கணும். இங்கே வந்து உங்களுக்கு அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், இமெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நீங்கள் எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, எல்லாமே நீங்கள் கன்ஃபார்மாக செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எல்லாமே ஒன் டைம் நீங்கள் எல்லாமே செக் பண்ணிவிடுங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டிங்கன்னா கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணுறதுக்கு அது கேட்கும். நீங்கள் ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணி அது கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு சும்மா ஜென்ரலாக இதில் நீங்கள் ஏதாவது ஒரு மெசேஜ் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுக்கணும். ஸோ இப்படி தான் வரும், ரெஜிஸ்டர்ட் சக்ஸஸ்ஃபுல்லி, உங்களுடைய இ ஃபைலிங் வந்து ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். அவ்வளோதான். ஸோ இப்போ மறுபடியும் நீங்கள் அந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேனர்ஸ் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் வந்துருச்சா, அவ்வளோதான். இதுதான் நீங்கள் வந்து பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி ஃபைல் பண்ணுறதுக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ் அவங்க கொண்டு போவாங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பேன் கார்டை வந்து செக் பண்ணி இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே அந்த ப்ரா அதாவது இந்த எரர் மாதிரி ரெட் கலரில் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அர்த்தம். இல்லை இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் நீங்கள் கரெக்ட் கரெக்டாக பண்ணிவிடுங்க. அண்ட் அந்த பாஸ்வேர்டு எல்லாமே நீங்கள் பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போனாலும் உங்களுக்கு ஒரு வேளை அது மறந்துனா கூட நீங்கள் அந்த பாஸ்வேர்டை வச்சு க ஓப்பன் பண்ணிக்கலாம். அதனால் அந்த பாஸ்வேர்டெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது இது சம்மந்தமாக டவுட் இருந்தால் நீங்கள் என்னோடய கமெண்ட்டில் நீங்கள் கேளுங்க. Thank you.